இன்றைக்கி நாம் பீர்க்கங்காவும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒரு கடையல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். மொத்தமாக இது பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். மத்தி எதுவுமே தேவை கிடையாது. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. கடையலுக்காக நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய தொலியை வந்து செதுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிடலாம். மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து நான் பாசிப்பருப்பு அளந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வறுக்கும்போது இதோட கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா மணம் வரணும். அந்தளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா இப்போ இதை கழுவுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நல்ல தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிடலாம். இப்போ நான் பீர்க்கங்காயை வந்து நல்லா சைஸ் பண்ணி வெட்டி எடுத்துக்கிட்டேன். நல்ல பழமாக ஒரு தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு சில் தேங்காய் 4 பல் போட தொலியோடு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கங்க. 3/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா மணம் வர மாதிரி வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு மணம் வந்ததுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் எடுத்து வச்சுருந்த தேங்காவை குட்டியாக வெட்டி சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பூடு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கூட இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அது கூட பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம், தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம், நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தை வந்து லைட்டாக அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பீர்க்கங்காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி ஊறும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தண்ணி வந்து நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். காயோட மட்டத்துக்கு தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு எதுவுமே சேர்த்துற வேண்டாம், கடைசியாக சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாமே போனதுக்கப்புறமா குக்கர் மூடியை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீர்க்கங்காய் வந்து நல்லா தெரியுதில்ல. இப்போ வந்து கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நான் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். பாருங்கள், ஒன்றுமே தெரியலை, நல்லா குழஞ்சிருச்சு.
இப்போ வந்து நம்ம வழக்கமாக தாளிப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தாளித்து உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஆனால் தாளிக்கிறது மட்டும் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து எல்லாத்தையுமே முடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீர்க்கங்காய் கடையல் வந்து ரொம்ப சூப்பராக மணமாக சுவையாக தயாராகிருச்சு. சுட சுட சோறு போட்டு இந்த கடையில் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து மிளகோட காட்டம் நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.